Hi friends, welcome to our Cine Trends 3.0. Ayalaan vs Captain Miller எந்த படம் முன்னிலை தெரியுமா? பொங்கல் பண்டிகையொட்டி இந்த ஆண்டு சிறப்பான மற்றும் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு உள்ளான அயலான் மற்றும் captain Miller படங்கள் இன்றைய தினம் ரிலீஸ் ஆகி உள்ளன. மேலும் தமிழில் Merry Christmas, Mission Chapter 1 படங்களும் ரிலீஸ் ஆகியுள்ளன. இதனிடையே தெலுங்கிலும் ஹனுமன், குண்டூர் காரம் உள்ளிட்ட படங்களும் மாஸ் காட்டி வருகின்றன. கடந்த ஆண்டில் விஜய் மற்றும் அஜித்தின் படங்கள் பொங்கலையொட்டி ரிலீஸ் ஆகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த ஆண்டில் sivakarthikeyan மற்றும் தனுஷின் படங்கள் நேரடி மோதலுக்கு உள்ளாகியுள்ளன. sivakarthikeyan மற்றும் தனுஷின் படங்கள் முதல் முறையாக மோதிய நிலையில் இரு படங்களும் வித்தியாசமான ஜானர்களில் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துள்ளன. இதேபோல ரொமான்டிக் த்ரில்லர் கதைக்களத்தில் வெளியாகியுள்ள மெர்ரி கிறிஸ்மஸ் மற்றும் அருண் விஜய் விஜய் கூட்டணியில் வெளியாகியுள்ள மிஷன் சாப்டர் 1 படங்களும் ரசிகர்களுக்கு விருந்தாகி உள்ளன. பொங்கலையொட்டி அடுத்தடுத்த விடுமுறை தினங்கள் வரும் நிலையில் இந்த படங்களுக்கு மிக சிறப்பான வசூல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன. இன்னும் இரு தினங்களில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தை எதிர்கொள்ள மக்கள் தயாராகி வருகின்றனர். புத்தாடை, மனதிற்கு பிடித்த சினிமா, குடும்பத்தினருடன் சொந்த ஊரில் கொண்டாட்டம் என பல்வேறு திட்டங்களுடன் மக்கள் உள்ள நிலையில் திரைத்துறையினரும் தங்களது ரசிகர்களை ஏமாற்றவில்லை. கடந்த ஆண்டில் விஜய் மற்றும் அஜித்தின் வாரிசு மற்றும் துணிவு படங்கள் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தன. பொங்கல் பண்டிகையை களைகட்ட செய்தன. இந்த ஆண்டிலும் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கிடையில் தனுஷ், sivakarthikeyan படங்கள் இன்றைய தினம் பொங்கலையொட்டி வெளியாகியுள்ளன. இதில் நடிகர் தனுஷின் captain Miller படம் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் படம் தற்போது ரசிகர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வகையில் மிரட்டலாக அமைந்துள்ளது. படத்திற்கு சிறப்பான விமர்சனங்கள் கிடைத்து வருகின்றன. தமிழகத்தில் மட்டுமில்லாமல் கேரளாவிலும் அதிகமான திரையரங்குகளை captain Miller மற்றும் அயலான் படங்கள் ஆக்கிரமித்துள்ள நிலையில் அங்கும் இந்த படங்களுக்கு சிறப்பான வரவேற்பு காணப்படுகிறது. இரவு காட்சிகளும் அதிகமாக புக் செய்யப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பொங்கல் ரேஸில் வெளியான படங்களில் தனுஷின் captain Miller படம் வசூலில் முதலிடத்தை பிடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து sivakarthikeyan ayalaan படமும் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படங்களை தொடர்ந்து விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிப்பில் வெளியாகியுள்ள மெர்ரி கிறிஸ்மஸ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் வெளியாகியுள்ள மிஷன் சாப்டர் 1 படங்களும் நன்றாக இருப்பதாக ரசிகர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மெர்ரி கிறிஸ்மஸ் படம் மூலம் இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் தமிழில் என்ட்ரியாகியுள்ளார். இந்த 4 படங்களும் வித்தியாசமான ஜானர்களில் ரசிகர்களை எதிர்கொண்ட நிலையில் 4 படங்களுக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் ரிலீஸான captain Miller படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறவில்லை.
இந்த படத்தில் சிறப்பான கேரக்டர்கள் இருந்த போதிலும் தன்னுடைய தோள்களில் படத்தை அதிகமாக சுமந்துள்ளார் தனுஷ். இதைத் தொடர்ந்து பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார் ஆகியோரும் நடிக்க கிடைத்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தியுள்ளனர். இதே போல மற்ற படங்களும் ரசிகர்களை சிறப்பான வகையில் என்டர்டெயின் செய்துள்ளன. மேலும் தனுஷின் captain Miller மற்றும் sivakarthikeyan ayalaan படம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.